வணக்கம். யோசிங்க மக்களே சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஒரு சிம்பிளாக திருக்குறள் எனக்கு ரொம்ப மிகவும் பிடிக்கும். அதில் நிறைய திருக்குறள் நல்ல நிறைய வித்தியாச வித்தியாசமாக அவர் வந்து நமக்காக எழுதி கொடுத்துட்டு போயிருக்காரு. இன்னைக்கு ஜஸ்ட்டு ஒரு திருக்குறளை பார்த்தேன். பார்த்த உடனே அதை உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு. நல்ல அருமையான குறள். ஒரு பொருள் கண்டதுணராது செய்யுள் செய்வார் இல்லை எனினும் அவர் தற்காரியர் செய்யும் செயல். இது சிம்பிளாக நம்ம வாழ்க்கையிலே நடக்கும். ஒரு பொருள், அதாவது நம்ம இயல்பாக சொல்கிறேன், நம்ம சின்ன வயசில் இருக்கையில நம்ம தாய் தகப்பங்க ஒரு சின்ன விளையாட்டு பொருள் வாங்கி தருவாங்க, பொம்மை. இதெல்லாம் என்ன பண்ணுவோம், நம்ம பத்திரமா வச்சு விளையாடிக்கிட்டு இருப்போம். கை தவறி உடஞ்சிரும். அது உடையக்கூடாதுன்னு பத்திரமா பாதுகாத்து விளையாடிட்டு இருக்கல, உடஞ்ச உடனே என்ன ஆகும், ஐயோ நம்ம ஆசைப்பட்டு வாங்கினோமே இந்த பொருள், எப்படா அந்த அடுத்த திருவிழா வரைக்கும் இருந்து நம்ம அதை வாங்குவோம். ஆனால் இன்றைக்கி இருக்கிற கல்ச்சர் அப்படி கிடையாது. ஆன்லைன் வர்த்தகமும் போயிடுச்சு. எல்லா இடத்துலையும் எல்லாத்துக்கும் ஆன்லைன். அமேசான் இருக்குது, ஃப்ளிப்கார்ட் இருக்குது, சொல்ல முடியாது, நிறைய வெப்சைட்டுங்க இருக்குது. அது என்ன, குழந்தைங்க அவங்க முன்னாடி நம்ம உடனே ஒரு பொருளை வாங்கி கொடுத்துறோம். உடஞ்சிருச்சுன்னா உடனே குழந்தைங்க அது எனக்கு வேணும் அப்படின்னு அடம் பண்ணுது. அது கண்ணு முன்னாடி உடனே அந்த அழுகை நிப்பாட்டுறதுக்காக வாங்கி கொடுத்துறோம். இது எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த குழந்தைங்களுக்கு அதோட பொருளோட மதிப்பை வந்து நம்ம வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம கம்மி பண்ணி விட்டுறோம். அதுக்கு ஒன்று, அதுக்கு நம்ம வந்து எல்லாமே ஆன்லைன் வர்த்தகம் நல்லது தான். குழந்தைங்க முன்னாடி எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுங்கிறதுக்காக இதுவும் ஒன்று. ஏன்னா இந்த ஒரு பொருள் ஈஸியாக கிடைக்குதுங்கிறது அந்த அந்த குழந்தைக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அதோட மதிப்பு அதுக்கு தெரியாது. ரெண்டாவது அதோட அதில் என்ன இருக்குது, உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய உங்களுடைய செலவு என்னங்கிறது, உங்களுடைய ஓன் இதை வந்து எக்ஸ்பென்ஸை வந்து நம்ம ஈஸியாக குழந்தைங்க முன்னாடி செலவு பண்ணிடுவோம். அதை நம்ம அப்படியே வளர்த்துட்டு போனால் இந்த கல்ச்சர் அடாப்ட் ஆனால் இன் ஃப்யூச்சரில் ரொம்ப சிரமம். அதுக்காக தான் சின்ன எக்ஸாம்பிள். இன்றைக்கி ஒரு நாள், அடுத்த இன்னொரு நாள் ஒரு நல்ல பொருளோடு சந்திக்கிறேன். யோசிங்க மக்களே. வணக்கம்.